خفيف.
காசாவிலிருந்து சமீபத்தில் வெளியான ஒரு வைரல் பதிவில் இந்தியாவில் ரூபாய் ஐந்திற்கு விற்கப்படும் பார்லேஜி பிஸ்கெட் பாக்கெட் ரூபாய் இரண்டாயிரத்தி முன்னூறுக்கு விற்கப்படுவதாக ஒருவர் கூறிய வீடியோ அதிர்ச்சியை உருவாக்கியுள்ளது. இதுவும் போரின் கொடூர முகத்தை காட்டும் மற்றொரு சான்று என இணையத்தில் கருத்துகள் பகிரப்பட்டு வருகிறது. இந்தியாவில் மலிவு விலையில் கிடைக்கும் ஐந்து ரூபாய் பார்லேஜி பிஸ்கெட் பாக்கெட் போரினால் பாதிக்கப்பட்ட காசாவில் அசல் விலையை விட ஐநூறு மடங்கு அதிகமாக விற்கப்படுவது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. காசாவில் இருந்து சமீபத்தில் வெளியான ஒரு வைரல் பதிவு பார்லேஜி பாக்கெட் இருபத்தி நான்கு ரூபாய்க்கு மேல் இந்திய மதிப்பில் தோராயமாக ரூபாய் இரண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி இரண்டிற்கு விற்கப்படுவதாக கூறி பெரும் பரபரப்பை உருவாக்கியிருக்கிறது. அந்த பதிவில் நீண்ட காத்திருப்புக்கு பிறகு இன்று ரஃபிக்.